இன்றைய உணவு. என் நுகம் அழுத்தாது, என் சுமை எளிதாய் உள்ளது என்றார் இயேசு. மத்தேயு நற்செய்தி அதிகாரம் பதினொன்று அருள்வாக்கு முப்பது. அன்பிற்குரியவர்களே, பணி ஓய்வு பெற்ற ஒருவருக்கு அன்பளிப்பாக ஓய்வு நாற்காலி ஒன்றும் கிடைத்தது. அது அமர்வதற்கு சுகமாக, சாய்ந்து தூங்குவதற்கும் நன்றாகத்தான் இருந்தது. சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டிருந்த அவருக்கு முடங்கி கிடந்ததால் மனம் கனத்தது, அழுத்தம் அதிகமானது, உடலும் வலித்தது. ஈசிச்சாரை மடக்கி ஓரம் கட்டியவராய் முழந்தாள் படியிட்டு சில மணித்துளிகள் தான் வழக்கமாக மனத்தினுள் எண்ணி தியானிக்கும் அருள் வாக்குகள் ஒன்றை முன்வைத்தவராய் ஆண்டவரோடு பேசினார் அவர். ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைத்திருப்பவர்களோ புதிய ஆற்றல் பெறுவர். கழுகுகள் போல் ரெக்கை விரித்து உயரே செல்வர். அவர்கள் ஓடுவர் களைப்படையார், நடந்து செல்வர் சோர்வடையார் என்ற எசாயா இறைவாக்கினரின் நூல் அதிகாரம் நாற்பது அருள்வாக்கு முப்பத்தி ஒன்றை நினைத்து பார்த்தார். தனது வாழ்நாளில் கழுகுகள் பலம் குன்றிய பொழுது மலைக்கு பறந்து சென்று தன்னையே வருத்தி இறகுகளை உதிரச் செய்து புதிய இறகுகளும் புதிய அலகும் பெற்று மீண்டும் புதிய ஆற்றலோடு வாழ்நாள் தொடர்வதை நினைத்தார் அவர். மனது ஆண்டவர் இயேசுவின் பாடுகளை நினைத்து பார்த்தது. இறுதியாக சிலுவை மரணம் ஏற்றவர் தாம் மேற்கொள்ள வேண்டிய பணிகளாக விட்டு சென்றவையெல்லாம் பிறருக்காக பணி செய்வதே. அந்த சுமை எளிதாய் உள்ளது. அது உள்ளத்திற்கு அழுத்தத்தை கொடுக்காது. மீண்டுமாய் தன்னலமற்ற சேவையில் மகிழ்ந்து பயணிக்கலானார் அவர். கடவுளின் அருள் வார்த்தைக்கும் கட்டுப்படுவீர்களாக. அவ்வார்த்தை வளர்ச்சியையும் தூயோர் அனைவருக்கும் உரிய உரிமை பேற்றையும் உங்களுக்கு தரவல்லது. திருத்தூதர் பணிகள் அதிகாரம் இருபது அருள்வாக்கு முப்பத்தி இரண்டு. இன்றைய நாள் இறையருளால் கடவுளின் அருள் வாக்குகளை உள்ளம் தாங்கி வளர்ச்சியையும் உரிமை பேற்றையும் பெற எழுந்து ரெக்கை விரித்து பறந்து பணி செய்யும் நாளாய் இன்றைய நாளும் அமைந்திட அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.